ஸோ பிஃபோர் செஷனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லாருமே ஒரே ஒரு முறை கை தட்டுறீங்களா? ஒரே ஒரு முறை கை தட்ட சொல்றது இல்லை, ஒரே ஒரு முறை உங்களோட டீம் கோஆர்டினேஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. ஒரு முறை மட்டும் கை தட்டுங்க பார்ப்போம். சவுண்ட் நல்லா வரணும் ஆனா, சரிங்களா? ஒரே ஒரு முறை கை தட்டுங்க பார்ப்போம். நல்லா இருக்கா கேட்க?
அப்படி இல்லைங்க அது.
ஒரே ஒரு முறை தான் தட்ட சொன்னாங்க. யாராச்சும் 1 2 3 சொல்லுங்க. கரெக்டா இருக்கு. நல்லா இருக்கு, பரவாயில்ல கேட்கா. இன்னும் ரெண்டு முறை. சரி, இப்போ ஒரு ஒரு டீமாக தட்டுங்க பார்ப்போம், ஓகேங்களா? டீம் 1 உட்காந்துருக்கீங்க இல்லைங்களா? கிளாப் பண்ணுங்க. எந்த டீமோட பவர் நல்லா இருக்குன்னு பார்ப்போம். கிளாப் பண்ணுங்க. Clap clap clap. Team 2 super. Team 3 இன்னும் 2 டைம்ஸ். ஓகே, இப்போ எந்த டீம் வந்து நல்லா கிளாப் பண்ண மாதிரி உங்களுக்கு தோணுச்சு? 3 3. ஓகே, இப்போ இது எதுக்காக நான் கேட்டேன்னா, இந்த கிளாப் வந்து நீங்கள் எல்லாரும் எப்படி ஒன்றா சேர்ந்து நல்லா சத்தம் வரணும்னுட்டு கிளாப் பண்ணீங்களோ அதே மாதிரி டிஃப்ரெண்ட் காலேஜாக இருந்தாலும் ஸோ டிஸ்கஸ் பண்ணி கரெக்ட் ஆன்சரை சொல்கிறீங்களான்னு உங்களுக்குள்ள ஒரு கோஆர்டினேஷன் வேணும், சரிங்களா? அதுக்காக தான் இது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து டோட்டலி 3 டீம்ஸ் இருக்கீங்க, மொத்தம் 30 கேள்வி, சரிங்களா? ஆமாம், சரிங்களா? அதாவது 10 10 அவ்வளோதான், சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து 60 seconds time, maximum 1 minute time. So அதுக்குள்ளே நீங்கள் ஆன்சர் பண்ணணும். இன்கேஸ் நீங்கள் ஆன்சர் பண்ணலைன்னா you can pass, only 1 pass இருக்குது. ஸோ ஒரு கேள்விக்கு உங்களுக்கு 10 மார்க், சரிங்களா? பாஸ்க்கு 5. நெகட்டிவ் மார்க் இல்லை, வேண்டாம், சரிங்களா? எல்லாம் சரி, ஸ்டார்ட் பண்ணுவோங்களா? ஓகே, எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். டீம் 1க்கு உங்களோட கேள்வி, சங்க இலக்கியத்தின் காலம் எது? ஆப்ஷன்ஸும் நானே சொல்கிறேன், கவலைப்படாதீங்க. சங்க இலக்கியத்தின் காலம் கிமு 500 முதல் கிபி 300 வரை, சரிங்களா? கிமு 1500 முதல் கிமு 1000 வரை, கிபி 100 முதல் கிபி 300 வரை.
ஆப்ஷன் ஏ, கிமு 500 முதல் கிபி 300 வரை மேம்.
உங்க டீமுக்கு கிபி 700 முதல் கிபி 90 வரை நிலவிய இலக்கியம் எது? அந்த டைம்ல இருந்த இலக்கியம். ஆப்ஷன் பக்தி இலக்கியம், காப்பிய இலக்கியம், புராண இலக்கியம், உரை நூல்கள்.
கேள்வி ஒரு தடவை.
கிபி 700 முதல் கிபி 900 வரை நிலவிய இலக்கியம் எது? என்னென்ன இலக்கியம்னா பக்தி இலக்கியம், காப்பிய இலக்கியம், புராண இலக்கியம்.
பக்தி இலக்கியம்.
கரெக்ட். நோட் பண்றீங்களா? உங்களுக்கான வினா, கீழ்கண்டவற்றில் எது சங்க இலக்கியத்தின் இடம் பெறாது? ஓகேங்களா? 8 தொகை, 10 பாட்டு, சிலப்பதிகாரம். யோசிச்சு சொல்லலாம்.
ஆப்ஷன்ஸ் மறுபடியும் சொல்லுங்கள்.
8 தொகை, 10 பாட்டு, சிலப்பதிகாரம்.
சங்க இலக்கியத்தில் இடம் பெறாதது சிலப்பதிகாரம் தான்.
நான் அப்படி கன்ஃபியூஸ் பண்ணாலும் தெளிவா இருங்க. Correct answer. உங்களுக்கான கேள்வி. ஏசி தமிழ் தாய் வாழ்த்தை எழுதியவர் யார்? ஓகேங்களா? பாரதிதாசன், பாரதியார், தாயுமானவர், சுந்தரம் பிள்ளை.
சுந்தரம் பிள்ளை.
ராஷ்டிரகூடர்களின் தாய்மொழி எது?
இருங்க இருங்க, ஆப்ஷன்
நான் ஆப்ஷன் சொல்லவே இல்லை. விசிபிளா? தமிழ்,
தமிழ் இல்லை,
தெலுங்கு, கன்னடம், உருது.
உருது.
தெலுங்கு. தப்பா?
இருங்க.
கன்னடம்.
ஆஹா, உருது உருது
இல்லை, ஒன்லி ஒன் ஆப்ஷன், ஒரு ஆப்ஷன் தானே உங்களுக்கு. சரி, இந்த கொஸ்டின் வேண்டாம், உங்களுக்கு வேற கொஸ்டின். Because அவங்க 2 முறை ஆன்சர் பண்ணிட்டாங்க.
உருதுங்க.
கன்னடம் தான் அவங்களோட மொழி. உங்களுக்கான கேள்வி. ஓகே, இப்போ வரையும் டீம் 1 எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க?
20.
20, 10, 10. ஓகே. யாருடைய இளமை காலம் போர் வெற்றிகள் குறித்து பட்டினப்பாலை விவரிக்கிறது? ஓகேங்களா? ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன், கரிகால சோழன். அப்படிங்களா சார்?
ஓகே.
ஸோ ஆடியன்ஸ் ஆக்சுவலாக நம்ம கிளாப் பண்ணி என்கரேஜ் பண்ணலாம் அவங்கள.
ஆன்சர் யார் சொல்கிறதுனா கேளுங்க, இல்லை தர மைக்கு.
ஓகேங்களா? நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் தானே.
Team
team 1 உங்களோட கேள்வி. காந்தலூர் சாலை, ஓகேங்களா, கடற்போர் யார் ஆட்சி காலத்தில் நடைபெற்றது? அவங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்க ஆப்ஷனை.
ஆப்ஷன் Option ma'am.
நானும் Wait பண்ணி பார்க்குறேன். பசங்க சொன்ன உடனே ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க யோசிக்க, நம்மளே ஆன்சர் பண்ணிடலாம், ஏன் நீங்க கஷ்டப்படுறீங்க, ஆப்ஷன்லாம் வேண்டான்னு. ஆப்ஷன் கேட்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ஆப்ஷன் சொல்லுங்க மேம்.
நீங்க ஆப்ஷன் இல்லாம பிரில்லியண்டா நம்மளே சொல்லிடலாம்னு நினைச்சீங்கன்னா நீங்க யோசிச்சு சொல்லலாம்.
100 கூட கொடுத்துடலாங்க, ஆன்சர் பண்ணிடலாம். முதலாம் குலோத்துங்கன், முதலாம் ராஜேந்திரன், ராஜராஜன். முதலாம் ராஜராஜன், குலோத்துங்கன்.
காந்தலூர்.
கொஸ்டின் கேட்குறேன்.
காந்தலூர் சாலை கடற்போர் யார் ஆட்சி காலத்தில் நடைபெற்றது?
ஆப்ஷன் திரும்பி ஒரு தடவை மேம்.
முதலாம் குலோத்துங்கன், முதலாம் ராஜராஜேந்திரன், ராஜராஜன். முதலாம் ராஜராஜன், ராஜேந்திரன், குலோத்துங்கன்.
ஆப்ஷன் ஆப்ஷன் பி சொல்லலாமா?
ஓகே, நீங்கள் ஓகேன்னா சொல்லுங்கள்.
சொல்லலாமா? ஆப்ஷன் பி முதலாம் ராஜேந்திர சோழன்.
தவறு,
குலோத்துங்க சோழன்.
தவறு.
மேம், அடுத்தடுத்த ஆப்ஷனே ஒரே கொஸ்டினுக்கு ஒரு ஆப்ஷனோட நிப்பாட்டிடுங்க. ஏன்னா ரெண்டே ஆப்ஷன்ல கண்டுபிடிக்கிறது தான் ஈஸியா இருக்கும்.
அப்படிங்களா மேம்?
காந்தலூர் சாலை
அப்ப நீங்க ஈஸியா இருக்க சொல்லிடுறீங்களா மேம்?
ஈஸியா இருக்கு. காந்தலூர் சாலைனாலே ராஜராஜ சோழனோடது. அது அவங்க அடுத்த ஆப்ஷன் அதுதான் இருக்கு. அது நம்மளுக்கு டக்குன்னு ரெண்டு ஆப்ஷனே இல்ல, மூணு ஆப்ஷன் கொடுங்க.
ரெண்டு ஆப்ஷன் போதும்ன்றீங்களா மேம்? பசங்களுக்கு ரொம்ப மேம் ஆக்சுவலா இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில பேர்லாம் நமக்கு தெரியாதுன்றதுனால ஆப்ஷன் நிறைய இருந்தா ஒரு விதமான தெரிஞ்சுக்கிறதும் இருக்குங்க.
இவங்க எப்படி கெஸ் பண்றாங்கன்னா ரெண்டு ஒண்ணு இல்லைன்னொன்னே அடுத்ததுல இருந்து ஒண்ணு கொஞ்சம் பாஸ் பண்றப்ப பாஸ் வச்சுக்கோங்க.
இல்ல ஒரே ஒரு பாஸ் தாங்க. இவங்க அவங்க தெரிஞ்சதுனால ஆன்சர் பண்றாங்க. இங்கேயே முடிஞ்சிச்சு. ஒரு பாஸ் தான், ஒரே பாஸ் தான். இல்ல இல்ல கிடையாது, அவங்களுக்கான கொஸ்டின் வேற இருக்குது.
இப்போ எங்களுக்கான கொஸ்டின், நமக்கான கொஸ்டின் கேட்குறேன்
ஸோ ஒரே ஒரு பாஸ் தான். நம்ம ஸ்டார்டிங்லேயே சொல்லியாச்சு. ஆக்சுவலாக 60 செகண்ட்ஸ் டைம், ஒரே ஒரு பாஸ் தான், 10 மார்க்ஸ். அவங்க பாஸ் பண்ணி நீங்கள் கரெக்டாக சொன்னாங்கன்னா 5. ஸோ நீங்கள் எல்லாருமே யோசிக்கணுன்றதுக்காக தான் நான் உங்களை வந்து கை தட்ட சொன்னேன் ஃபஸ்ட்டு. அதுக்கான விளக்கமும் கொடுத்தேன். இப்போ எது மாதிரி கை தட்டுறீங்களோ கோஆர்டினேட் பண்ணி உங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ அது மாதிரி டிஸ்கஸ் பண்ணிட்டு ஆன்சர் பண்ணீங்கன்னா நம்ம ஸ்கோர் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். மே 907இல் சுதந்திர பாலை Chennai நகருக்கு அழைத்து வந்தவர் யார்?
மேம். நமக்கான எங்க
யாருக்கான? உங்களுக்கு பாஸ் ஆச்சா கொஸ்டின்? ஓகே, உங்களுக்கான கொஸ்டின் என்ன? மே 1907இல் பிபி சந்திரபாலை Chennai நகருக்கு அழைத்து வந்தவர் யார்?
கேபி Chennai ஆப்ஷன்
ஆப்ஷன் வேணுங்களா? சுப்பிரமணி பாரதி, சுப்பிரமணிய சிவ, வஉசி சிதம்பரம், சுப்பிரமணிய ஐயர்.
சுப்பிரமணிய பாரதி.
சுப்பிரமணிய சிவாவா? சுப்பிரமணிய ஐயரா?
30 செகண்ட் தான் இருக்கு.
சிவா.
என்ன சொல்றாங்க?
சிவாவே சொல்லுங்க.
சுப்பிரமணிய சிவா.
Pass. Subramania Bharathi. Clap. 5 marks.
10, 25, 20.
உங்களுக்கான கேள்வி, தமிழ் மீது பற்று கொண்ட வெளிநாட்டு அறிஞர் போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த பாடல்கள் எதில் இருக்கிறது? சரிங்களா? அகநானூறு, சிலப்பதிகாரம், மணிமேகலை, புறநானூறு.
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 கீழ்கண்டவற்றில் 8 தொகையில் இல்லாத நூல் எது? இல்லாத நூல் திருக்குறள், பரிபாடல், கலித்தொகை.
Kalithogai ma'am, Kalithogai இல்லை,
எங்களுக்கான கொஸ்டின் சொல்லிட்டு ஆப்ஷன் திருக்குறள் சொல்லுங்க.
உங்களுக்கான
அது கலித்தொகை.
திருக்குறள்.
கரெக்ட். உங்களுக்கான கேள்வி. ஓகே. காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனும் நாணத்தின் மான பெரிது.
மனப்பெரிது.
இந்த குறளில் வரும் நாளம் என்ற வார்த்தையின் பொருள் என்ன?
நாளம் உலகம். உலகம்.
ஆப்ஷன்.
உலகம். உலகம். அது எனக்கு 12th வந்தது மேம்.
உலகம் ஆன்சர் கரெக்ட் தான். இந்த டீம் 2க்கு வந்து ஒரு சஜஷன், ஓகேங்களா? நம்மளோட கான்ஃபிடென்ஸ் லெவல் வந்து நல்லா இருக்கலாம். சில டைம் அது ஓவர் கான்ஃபிடென்ஸ் ஆகக்கூடாது.
நாலாம் உலகம் மேம், நான் படிச்சிருக்கேன்.
உலகம் மேம்.
ஷூர்.
ஓகே மேம், என்ன உலகம்?
நாளம் வந்து காலத்தினால் செய்த உதவி.
இல்ல இல்ல, பொதுவா எத்தனை உலகம் இருக்கு? என்னென்ன உலகம் இருக்கு?
பூமி மேம்.
பூமி மட்டும்தான் உலகமா? கரெக்டா டீம்? பூமி மட்டும்தான் உலகமா? ஆடியன்ஸ், பூமி மட்டும்தான் உலகமா? நம்ம சின்ன வயசுல தான் படிச்சிருக்கோமா?
வானுலகம் விண்ணுலகம் இருக்கு.
விண்ணுலகம் மண்ணுலகம் எல்லாம் படிக்கிறோம் இல்லைங்களா?
எல்
கற்பனை அதெல்லாம். ஓகே. அறிவு உலகம், நிலவு உலகம், சான்றோர் உலகம். என்ன உலகம்? நாளம்னா என்ன? இந்த திருக்குறள்ல வர்றதுக்கு நாளம்ன்றதுக்கு அர்த்தம் என்ன? காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனும் நாணத்தின் மான பெரிது.
செய்த உதவி சீரனும் நாளத்தின் மான
இந்த குறளில் வரும் நாளம் என்ற வார்த்தையின் பொருள் என்ன?
விண்ணுலகம்.
மண்ணுலகம் மேம்.
மண்ணுலகம் ஆப்ஷன்ல சொல்லவே இல்லை நான்.
சான்றோர் உலகம்.
அறிவுலகம், நில உலகம், சான்றோர் உலகம்.
நில உலகம்.
நில உலகம். நில உலகம்.
Time up.
நில உலகம் மேம்.
நில உலகம்.
டைம் அப்பா. டைம் ஆயிடுச்சு. 60 செகண்ட்ஸ் மேலே பாஸ் பண்ணிட்டோம்.
மேம், நாளம்னா உலகம் தானே மேம் வருது.
நில உலகம் கரெக்டா? கான்ஃபிடென்ட்? நில உலகம் is the correct answer.
இதுதான் நானும் சொன்னேன்.
முதலே மேம் தெரியும். ஆனால் நாளம்னா உலகம் தான். அதில் வந்து விண்ணுலகம் வேறு, மண்ணுலகம் வேறு. திருக்குறள் வந்து
உங்களுக்கான கேள்வி, கவிஞர் வைரமுத்து பாரதியாரின் வாழ்க்கை வரலாற்றை புதுக்கவிதை வடிவில் எழுதிய நூலின் பெயர்? தண்ணீர் தேசம், கவிராஜன் கதை, மரப்பசு. கரெக்ட். ஸோ எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்காங்க?
Team 1 30, team 2
30.
நம்ம 10.
10,
Okay.
team 3 50.
So team 3 highest ஸ்கோரில் இருக்காங்க. டீம் 1 வந்து செகண்ட் லெவலில் இருக்காங்க. டீம் 2 நிறைய ஆன்சர்ஸ் பண்ணுங்க, கரெக்டான ஆன்சர்ஸ் பண்ணுங்க.
ஓகே.
பாரதியாரின் சிறப்பு பெயர். உங்களுக்கான கேள்வி டீம் 1, பாரதியாரின் சிறப்பு பெயர்? காந்திராஜன், சிவதாசன், ஷெல்லிதாசன், முத்தையா.
ஷெல்லிதாசன்.
கிளாப் பண்ணுங்க. கிளாப் கூட கேட்டுவாங்க. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? சாப்பிடலையா? ஓகே. டீம் 2, திருக்குறளின் பொருட்பால் பிரிவின் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? 70, 48, 35, 50.
70.
70 தான் நினைக்கிறேன்.
எனக்கே மறந்துடுச்சு.
70 தான் நினைக்கிறேன்.
70ஆ 48?
70 தான் நினைக்கிறேன்.
70.
சொல்லுங்கள் ஆப்ஷன்.
70 70ன்னு நினைக்கிறேன்.
70 தான்.
70.
70.
எத்தனை கொஷின்ஸ் கேட்டிருக்கோன்ட்டு எழுதுறீங்களா? எத்தனை போயிருக்குங்க?
12, 15 பேர்.
15. ஓகே.
இன்னும் 5 நிமிஷம் முடிச்சிடணுமா?
காடும் காடு சார்ந்த இடத்தையும் நிலமாக கொண்டிருக்கும் முல்லைத்திணையின் பெரும் பொழுது என்ன? முப்பனி, கார், இளவெயில். கரெக்ட்.
என்ன
ஸோ கொஞ்சம் இப்போ ரேபிட் ஃபயர் கொஸ்டின்ஸ் மாதிரி ஃபாஸ்ட்டாக போலாங்க. மலையும் மலை சார்ந்த இடத்தையும் நிலமாக கொண்டிருக்கும் குறிஞ்சி திணையின் சிறு பொழுது என்ன? வைகறை, நண்பகல், யாமம். வைகறை,
சிறு பொழுதா மேம்?
நண்பகல், யாமம்.
மேம், ஆப்ஷன் திரும்பியே ஒரு டைம் மேம்.
வைகறை, நண்பகல், யாமம்.
யாம் மேம்.
கரெக்ட். உங்களுக்கான கேள்வி, 8 தொகை நூல்களில் அகப்பொருள் நூல்களில் வராத நூல் எது? குறுந்தொகை, பத்துப்பாட்டு, ஐநானூறு, அகநானூறு.
திருப்பியும் ஆப்ஷன்.
குறுந்தொகை, பதிற்று பத்து, அகநானூறு.
அது இருக்கு.
பதிற்று பத்து. பதிற்று பத்து.
பதிற்று பாற்று.
கரெக்ட். உங்களுக்கான கேள்வி, கிபி 12ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த கம்பரின் சமகால புலவர் யார்? நக்கீரர், இளங்கோவடிகள், சீத்தலை சாத்தனார், ஒட்டக்கூத்தர். கரெக்ட். தமிழ்நாட்டில் கற்புக்கரசி கண்ணகி அல்லது பத்தினி வழிபாட்டை அறிமுகப்படுத்தியவர் யார்?
Option ma'am.
Imayavarman, Soran Senguttuvan, Cheran Senguttuvan, Rajaraja Cholan.
Cheran Senguttuvan.
Cheran Senguttuvan.
Ma'am, திரும்பி option one time.
Imayavarman, Cheran Senguttuvan, Rajaraja Cholan.
Cheran Senguttuvan ma'am.
கீழ்கண்டவற்றில் உள்ள சரியான தமிழ்ச்சொல் எது? சரியான தமிழ்ச்சொல் நன்முகன், சமணம், சிம்மாசனம்.
நன்முகன் சமணம் சிம்மாசனம்.
சிம்மாசனம்.
நன்முகன். நன்முகன்.
கரெக்ட். பிறமொழி சொற்களை நீக்கி எழுதுக. பிறமொழி சொற்களை நீக்கி எழுதுக. சகல ஜனங்களும் வந்தனர், மக்கள் அனைவரும் வந்தனர், சகல மக்களும் வந்தனர். Correct.
ஈஸியான.
Score team 1 60, team 2 40, team 3 80.
So team 3 is the winner. Team 1 is the second place and team 2 third place. So whenever எப்போல்லாம் நீங்கள் டீமாக ஒர்க் பண்ணுறீங்களோ டீம் மெம்பர்ஸோட டிஸ்கஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? So that the strength of the team. Okay, thank you so much students. Thank you.